மகிழ்ச்சி அல்லது வெற்றி இதெல்லாம் நிரந்தரமும் கிடையாது. கஷ்டம் தோல்வி நிரந்தரம் கிடையாது. நம்ம பெத்த பெண் கஷ்டப்படுது, நம்ம பெத்த பையன் கஷ்டப்படுறான், என் தம்பி என் அண்ணன் கஷ்டப்படுகிறான், எங்க அக்கா எங்க தங்கச்சி கஷ்டப்படுறாங்க. பக்கத்து வீட்டுக்காரன் மட்டும் சந்தோஷமா இருக்கிறான். எதிர் வீட்டுக்காரன் ஏசி வாங்கிவிட்டான், ஐம்பது லட்ச ரூபா போட்டு வீடு கட்டிட்டான் அப்படின்னு சொல்லி நம்மில் பல பேர் புலம்பிக் கொண்டிருப்போம். மத்தவங்கள பார்த்து நம்ம சில நேரங்கள்ல வயிற்று எரிச்சலில் கூட இருப்போம். இது பெரிய தப்பு இல்ல அப்படின்னாலும் தப்புதான். வாழ்க்கையோட யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்காம இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஏசி கார்ல போறவங்க ஏசி வீட்டுக்கு வாங்கறவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க, எந்த கஷ்டமும் இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சா அது நம்மளோட நினைப்பு மட்டும்தான். இங்க வாழும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவனோட தகுதிக்கு தகுந்த மாதிரி கஷ்டங்களோட தான் இருக்கிறான். ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவனுக்கு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவன பார்த்தா கடுப்பா தான் இருக்கும். லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவனுக்கு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவன பார்த்தா கொஞ்சம் கடுப்பா தான் இருக்கும். இயற்கை என்னன்னா நம்மளோட எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளோட கஷ்டங்களும் இருக்கு. கொள்ளையடிக்கிற அல்லது லஞ்சம் வாங்குற அதிகாரியும் அல்லது அரசியல்வாதியோ வெளியில் இருந்து பார்க்க வெள்ளையும் சொல்லையுமா போகிற மாதிரி வருகிற மாதிரி தான் இருக்கும். எப்போ அவங்க பதவிக்கு ஆப்பு வரும்னு தெரியாம பயந்துகிட்டே தான் இருப்பாங்க. அது எப்படி மகிழ்ச்சியா இருக்கும்? மகிழ்ச்சியும் வெற்றியும் கவலையும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரமல்ல, யாருக்கும் வராததும் இல்லை. இதுதான் வாழ்க்கையோட யதார்த்தம். எல்லாருக்கும் எல்லாமே வரும். நாம மத்தவங்கள பார்த்து வயிற்று எரிச்சல் படாமல் இருந்தால் நம்ம உடல் நலம் மற்றும் மனம் நல்லா இருக்கும்.